பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இந்த வாரத்திற்கான ப்ரோமோவில் இப்போ ஃபங்க்ஷன் ஒரு வழியாக நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஸோ வந்த விருந்தாளிக்கு சாப்பாடு போடணும் இல்லையா, அதுலேயும் கறி விருந்து வச்சுருக்காங்களாட்டுக்கு. இப்போ நம்ம முத்துவேல் சக்திவேலோட குடும்பம் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் பானையை திறந்து பார்த்தா தயிர் சோறு புளி சோறுன்னு இருக்குது. இதை பார்த்த உடனே டென்ஷன் ஆகிட்டாப்புல நம்ம சக்திவேலு. அது மட்டும் இல்லை, அங்கே வந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் இந்த இதுக்கு தான் எங்களை கூப்பிட்டீங்களா அப்படின்னு எல்லாருமே கிண்டல் பண்ணிவிட்டு எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அங்கே வர்ற pandiyan kathir வந்து பார்த்தீங்கன்னா, வாங்க எங்கள் இதில் நாங்கள் அன்னதானம் போடுறோம், இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு அங்கே கறி விருந்தே வைக்கிறாங்க. ஸோ நம்ம பாட்டி கூட அங்கே போய் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம முத்துவேலுக்கு பயங்கரமாக கோபம் வந்து இந்த தயிர் சோறையும் புளி சோறையும் ஏற்பாடு பண்ண நம்ம குமார வேலை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாப்புல. இதுதான் ப்ரொமோவில் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.